ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? நீர்வானம் மண் எரி காலாய் நின்ன நெடுமால் தன் தாராய நறுந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே. சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. நீர் வானம் மண் எரி காலாய் நின்ற நெடுமால் தன் தாராய நறுந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே. சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. நீர் வானம் மண் எரி கால் அப்படின்னு பஞ்சபூதத்தை சொல்கிறார். நீர்னா புரியுறது, வானம்னா புரியுறது, மண்ணுனா நிலம், எரினா நெருப்பு, கால் அப்படின்னா காற்று. ஸோ இந்த பஞ்சபூதங்களாக நின்ற நெடுமால், இந்த திருமால் இருக்காரே அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. நீர் வானம் மண்ணெறிகாலாய் நின்ற நெடுமால் தன் தாராய நறுந்துளவம், தன்னுடைய தாராய மாலையாக அணிந்த நறுந்துளவம் அந்த துளசியை பெருந்தகையேற்கு அருளானே. பெருந்தகை அப்படின்னா பெறுவதற்கு தகுதியான எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது. வல்லினராகப்பட்டால் பெருந்தகை, பெறுவதற்கு தகுதியான எனக்கு. பெருந்தகையேற்கு அப்படின்னா உயர்ந்த குணங்களை உடைய எனக்கு. அந்த பெருல வல்லினராகவும் போட்டு சில மாற்றங்கள் இருக்குது. இந்த மாதிரி பெருந்தகை அப்படிங்கிற மாதிரி இடையினராகவும் இருக்குது. ஸோ ரெண்டுக்குமே அர்த்தம் இப்படி. அந்த வல்லினரான பெறுவதற்கு தகுதியான எனக்கு, இல்லை பெருந்தகைன்னா நல்ல குணங்களை விட எனக்கு பெருந்தகையேற்கு அருளானே. அருளவில்லை அவன், அருளா நிற்கின்றான், அவன் தரதா இல்லை அப்படின்னு அர்த்தம். நீர்வானம் மண்ணெறிகாலாய் நின்ற நெடுமால் தன் தாராய நறுந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே. சீராரும் வளர்பொழில் சூழ், சீராரும்னா புகழ்பெற்ற, வளர்பொழில் வளர்ந்து கொண்டே இருக்கிற சோலைகள். சிலத்துல சோலை வச்சு ஆரம்பிப்பான் பிரமாதமாக, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சோலை தீ சின்னதாக போயிடும், ஏன்னா கவனிப்பு இல்லாமல். ஆனால் அப்படி இல்லை, வயலாளியில் திருவாலியில் அது வளர்ந்து கொண்டே இருக்கிறதாம். அதனால் சீராரும் வளர் பொழில் சூழ், இப்படியான சோலைகள் சூழ்ந்திருக்கிற திருவாலி வயல் வாழும், திருவாலியில் இருக்கிற வயலிலே வாழ்கின்ற கூர்வாய சிறுகுருகே, கூர்மையான அலகை உடைய சின்ன கொக்கே, சிறு குருகே, குருகுன்னா கொக்கு, கூர்வாயான கூர்மையான அழகு இருக்கு, அதனால் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. பெருமாளிடம் போய் என்னை பற்றி அவன் என்ன நினைத்து கொண்டிருக்கிறான், அதான் குறிப்பு. இது என் குறிப்பே, இதுக்கு மேற்கொண்ட பெருமாளுடைய குறிப்பு என்ன அப்படின்னு பெரியாழ்வார் எழுதுவார். அந்த குறிப்புனா பெருமாளுடைய யோஜனை என்ன மேற்கொண்டு அப்படிங்கிற மாதிரி பெருமாளுடைய யோஜனை என்ன என்று அறிந்து கூறாயே, அவரிடம் தெரிந்து கொண்டு என்னிடம் வந்து சொல் அப்படின்னு சிறுகுருகிட்ட சொல்கிறார். கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. அடுத்தா பாசனம் படிக்கலாமா? நீர்வானம் மண் எரி காலாய் நின்ற நெடுமால் தன் தாராயனருந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே. சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.